நிர்வாக தீர்மானங்களால் எவரும் பாதிக்கப்படாமையை உறுதி செய்கிற விதமான தீர்மானத்தை எடுத்தல் என்பது அதனுடைய மிக அடிப்படையான விடயம். மீறி ஒரு தீர்மானத்தினால் ஒருவர் பாதிக்கப்படுகிற போது பாதிக்கப்படுபவர் முறைப்பாடு செய்வதற்கான சந்தர்ப்பங்களை அமைத்துக் கொடுத்தல் என்பதும் நீதி பரிபாலனத்தினுடைய மிக அடிப்படையான விடயம். முறைப்பாடு செய்யப்படுகிற போது அதை எந்த விதமான பாரபட்சமும் இல்லாமல் தீர விசாரித்து அந்த சந்தர்ப்பத்தில் பாதிக்கப்பட்டவருக்கான நீதியை வழங்குதல் என்பதும் நீதி பரிபாலனத்தினுடைய மிக முக்கியமான அச்சாரம்.
கோசலை, இந்த நீங்கள் சொன்ன இந்த மூன்றையும் திருப்பி ஒரு தரம் சொல்லுங்கள்.
தீர்மானம் எடுக்கிற போது யாரேனும் ஒருவர் அதனால் பாதிக்கப்படாமையை உறுதி செய்துகிற விதமான தீர்மானம் எடுக்கப்படுதல் என்பது முதன்மையானது.
சரி.
மீறி அத்தகைய தீர்மானம் ஒன்றினால் ஒருவர் பாதிக்கப்படுகிற போது பாதிக்கப்படுபவர் முறைப்பாடு செய்வதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்துதல் என்பது இரண்டாவது.
சரி சரி.
அவ்வாறு முறைப்பாடு செய்யப்படுகிற போது முறைப்பாட்டினுடைய தன்மையை தீர விசாரித்து பாரபட்சம் இல்லாமல் ஆராய்ந்து முறைப்பாடு செய்பவர் கோருகிற நீதியை நீதிக்கு அமைவாக வழங்குதல் என்பது மூன்றாவது. இந்த மூன்று தன்மையிலும் நீதியை புரிந்தவன் பாண்டியன் நெடுஞ்செழியன் என்பது என்னுடைய வாதம்.
கோசலை, எனக்கு இதிலே ஒரு ஐயப்பாடு கிளம்புகிறது. என்னவென்றால், நீங்கள் சொன்ன மூன்றும் மிக சிறந்த ஒரு நீதிக்கு மிகச் சிறந்தது. அதாவது ஒரு பாதிப்பு வந்திருக்கக்கூடாது, பாதிப்பு வந்தால் விசாரணைக்கிடம் இருக்க வேண்டும், விசாரணையிலே சரியான தீர்ப்பு வர வேண்டும். இந்த விசாரணைகளை நடத்த வேண்டிய பொறுப்பிலே இருக்கிறவனே பிழை செய்தால் அது எப்படி அதை கையாள வேண்டும் என்று உங்கள் நீதித்துறை சொல்கிறது?
நிச்சயமாக அரசர்களும் தவறு செய்யலாம் என்கிற சந்தேக உணர்வோடுதான் முறைப்பாடு செய்வதற்கான பொறிமுறைகளை அன்றைக்கும் இன்றைக்கும் சட்டத்தில் வைத்திருக்கிறார்.
ம் ம்
பாண்டியன் நெடுஞ்செழியனை பார்க்கிற பொழுது செங்கோல் வழுவாத ஆட்சியைத்தான் அவன் செய்திருக்கிறான். கண்ணகி அவனிடத்தில் நீதி கேட்டு வருகிற வரைக்கும் பாண்டியனுடைய செங்கோல் ஆட்சி பற்றிய சந்தேகம் எங்கேயும் பதிவு செய்யப்படவில்லை. பாண்டியனிடத்திலே கண்ணகி வருகிற போது சூழ்கடல் மன்னா நின் நகர்ப்புறத்து என் காற்சிலம்பு கரதல் வேண்டி நின்பால் கொலை களப்பட்ட கோவலன் மனைவி கண்ணகி என்பது என் பெயர் என்று சொல்கிறார்.
ம் ம்
அப்போது பாண்டியன் அசரவில்லை. கள்வனை கோரல் கொடுங்கோல் என்று உறுதியாக சொல்கிறார்.
ம்
தான் பிழை செய்திருக்கவில்லை என்பதை நம்பியதாக பாண்டியன் தெளிவாக சொல்கிறான். கள்வனை கோரல் கொடுங்கோல் அன்று, குற்றம் கடிதல் என்பது வேந்தனுடைய தொழில் என்பதாக வள்ளுவரும் தெளிவாக சொல்கிறார். ஆனால் கண்ணகி சொல்கிற போது என் காற் பொற்சிலம்பு மணியுடை என்று சொல்கிற போதுதான் கோவலனுக்கு பாண்டியனுக்கு சந்தேகம் வருகிறது. கண்ணகி தன்னுடைய காற்சிலம்பை உடைக்க மன்னுடைய வாய் முதல் தெரித்தது மணியே கண்டு தளர்ந்த குடையினன் தளர்ந்த செங்கோலன் என்பதான ஒரு வாசகம் வருகிறது. அங்கேதான் பாண்டியனுக்கு தவறு நிகழ்ந்து விட்ட தன்மை புரிகிறது. ஒரு அரசன் தன்னுடைய ஆட்சியிலே தவறு நிகழ்ந்தமையை உணர்ந்த கணத்திலேயே பொற்கொல்லன் தன் சொற்கேட்ட யானோ அரசன் நானே கள்வன். அரசர்கள் மற்றவர்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பிலே இருக்கிறார்கள். அந்த பொறுப்பிலிருந்து நான் தவறி இருக்கிறேன், அதனால் என் குலம் அவமானப்பட போகிறது என்று அஞ்சிய பாண்டியன் உயிர் துறக்கிறார். உயிர் துறத்தல் என்பது ஒருவர் இழக்கக்கூடியவற்றிலே அதியுச்சமானது. இங்கேதான் பாண்டியனுடைய தியாகத்தை பார்க்கிறோம். ஒருவர் எதை அதிகமாக மதிக்கிறாரோ, எதற்கு அதிகமான பெருமதி இருக்கிறதோ அதை பாண்டியன் நீதியை நிலைநாட்டுகிற ஒரே காரணத்திற்காக இழக்கிறார். தவறு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த தவறை பூசி மெழுகுவதற்கான வாய்ப்பு பாண்டியனுக்கு இல்லாமல் இல்லை. நடுவர் அவர்கள் ஏற்கனவே சொன்னது போல என்னுடைய பெருந்தேவியினுடைய காற்சிலம்பு அவனுடைய கைகளிடத்தில் இருந்தால் அவனை கொன்று இச்சிலம்பு கொணர்க என்று சொல்கிறான். நிபந்தனையுடனான கட்டளையை தான் இடுகிறான். அவனுடைய கைகளிலே இருப்பது என்னுடைய மனைவியினுடைய காற்சிலம்பு என்றால் அவனை கொன்று வாருங்கள், கள்வனை கொன்று வாருங்கள் என்று தான் சொல்கிறார். கண்ணகி வந்து நீதி கேட்ட போது பாண்டியன் பழியை இன்னொரு இடத்தில் போட்டிருக்க வாய்ப்புண்டு. தன்னுடைய கட்டளையை சரியாக நிறைவேற்றாத அவனுடைய ஆட்படை மீது அவன் பழி சுமத்தி இருக்க முடியும். இல்லையே அரசன் என்கிற அதிகாரத்தை பயன்படுத்தி கண்ணகியினுடைய வாதங்களை அவன் மறுதளித்து பேசியிருக்கவும் வாய்ப்புண்டு. ஆனால் இவை எவற்றையும் பாண்டியன் செய்ய ஏற்றுக்கொள்கிறான். தவறு நிகழ்ந்ததை அவன் ஏற்றுக்கொள்கிறான். தன்னால் தன் குலமும் மக்களும் பாதிக்கப்படுகிறார்கள் என்பதை புரிந்து கொள்கிறான். நீதி